ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவக்க செவக்க ஒரு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. சேப்பங்கிழங்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் செய்யறது தான் கொஞ்சம் கஷ்டம்னு நினைப்பாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம் சேப்பங்கிழங்கு. பாருங்கள், நாம் அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதை வேணால் நம்ம தோட்டத்தில் கூட முளைக்க வைக்கலாம். இப்போது சேப்பங்கிழங்கு தேவையான அளவு எடுத்துக்குவோம். அதை வந்து நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை வாஷ் பண்ணணும். ஏன்னா மண் இருக்கும் அதில். கொஞ்சம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருங்க. கொஞ்சம் போல் தண்ணி விட்டு கிழங்கு முழுகிற அளவுக்கு விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்புறம் நாம் உப்பு சேர்த்துக்குவோம். ஸோ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. ஜாஸ்தி விட்டுறாதீங்க, கிழங்கு ரொம்ப வெந்து கொழ கொழன்னு போயிடும். இப்போ மேல் தோலை நீக்கிட்டு இது மாதிரி கிழங்க ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். இப்போ அதில் தேவையானது மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மிளகுத்தூள், சோம்புத்தூள், உப்பு, கருவேப்பிலை, நல்லா வெங்காயம் நல்லா உதிரியாக நைஸாக அரிஞ்சு உதிரியாக்கினது எல்லாம் சேர்த்து லேசாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கார்ன் மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. இப்போது தோசைக்கல்லில் நல்லா பரத்தி விட்டுக்கலாம். தோசைக்கல்லில் செஞ்சோம்னா எண்ணெய் ரொம்ப சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சட்டியில் செஞ்சோம்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவாகும். எண்ணெய் கம்மியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க தோசைக்கல்லே செஞ்சுக்கலாம். கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு அந்த இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா ஓரத்துலலாம் விட்டு எண்ணெய் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து அதெல்லாம் திருப்பி விடலாம். ஏன்னா கிழங்கு ஏற்கனவே வெந்தது, அதனால் இது சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரோஸ்ட் ஆக ஆக அதெல்லாம் மாறிடும். அதனால் பயப்படாமல் நீங்கள் பரட்டி விட்டு இது பண்ணலாம். இந்த கிழங்கு உடனே வாங்கிட்டு வந்த உடனே சமைச்சிடக்கூடாது. ஒரு வாரமாவது நீங்கள் வந்து அதை கொஞ்சம் காய விடணும். சில கிழங்கு நம்ம நம்மன்னும் அதோட வளவளப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு வாரம் விட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு இருக்கும். சேப்பங்கிழங்கு பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க இது மாதிரி செஞ்சிங்கன்னா. சேப்பங்கிழங்கு சாம்பார் செய்யலாம், இது மாதிரி ஒரு ரோஸ்ட் செய்யலாம். இது எல்லா சாதத்துக்குமே வந்து உங்களுக்கு சைட் டிஷ்ஷாக நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா செவக்க செவக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை ஒரு பவுலில் எடுத்து மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.